லக்னாதிபதி யாருங்க? தலைக்குண்டானவர் லக்னாதிபதி சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து நீர் ராசியில் இருக்கிறாருன்னா அது எந்த பாவகம்னு பார்த்துக்கணும். மூணாம் பாவகம் கடகம் நீர் ராசி, ஏழாம் பாவகம் விருச்சிகம் நீர் ராசி, 11ஆம் பாவகம் மீனம் மீன் ராசி. இப்போ இவங்க அடிக்கலாமா? ஏழாம் இடத்துல சுக்கிரன் மறையிறாரா? இல்லை. 11ஆம் இடத்துல மறையிறாரா? இல்லை. மூணாம் இடத்துல மறையிறாரா? மறையிறார். ஏன்னா சுக்கிரனுக்கு மூணாம் இடம் முழு மறைவு ஸ்தானம். சரிங்க சார், இப்போ லக்னாதிபதி 3ல் மறையிறாருன்னு வச்சுக்கோங்க. இதில் யாரெல்லாம் மொட்டை அடிக்கக்கூடாதுன்னா, மூணாம் இடம்னா என்ன சொல்லுவோம்? ஐடி துறை, சினிமா துறை, ஒரு எழுத்து சம்பந்தமான வேலை. அப்போ அந்த மூணாம் பாவகம் சம்பந்தமான வேலை பார்ப்பவர்கள் அவங்க அடிக்கக்கூடாது. ஆனால் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, நான் என்னுடைய பலன் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க வருஷம் ஒருக்கா மொட்டை அடிச்சுக்கலாம்.